நீங்கள் எப்போதாவது விமான பயணம் செய்திருந்தால் விமான நிலைய பாதுகாப்பு சோதனைகளுக்கு நிச்சயம் உட்படுத்தப்பட்டிருப்பீர்கள். பயணத்திற்கு முன் உங்கள் உடைமைகள் எக்ஸ்ரே இயந்திரத்தில் செலுத்தப்படும். மேலும் பயணிகள் ஃபுல் Body Scanner உள்ளே செல்ல வேண்டும். இதன் நோக்கம் ஆயுதங்கள், வெடிபொருட்கள் அல்லது பிற ஆபத்தான பொருட்கள் விமானத்தில் கொண்டு செல்லப்படுவதை தடுப்பதாகும். இந்த செயல்முறை சில வினாடிகளில் முடிந்துவிடும். ஆனால் பல பயணிகள் ஃபுல் பாடி ஸ்கேனருக்கு உட்படுத்தப்படும் போது தங்களது நிர்வாண உடலை பாதுகாப்பு அதிகாரிகள் மானிட்டர் ஸ்கிரீன் வழியாக பார்ப்பார்களோ என சங்கடப்படுவதுண்டு. நிஜமாகவே பாதுகாப்பு அதிகாரிகளால் பயணிகளின் ஆடைகளை ஊடுருவி பார்க்க முடியுமா என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இரண்டாயிரம் ஆண்டுகளில் விமான நிலையங்களில் ஃபுல் பாடி ஸ்கேனர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆம்ஸ்டர்டாமிலிருந்து டெட்ராய்ட் செல்லும் விமானத்தில் ஒருவர் தனது உள்ளாடைக்குள் வெடிபொருட்களை மறைத்து கொண்டு சென்ற சம்பவத்திற்கு பிறகு ஃபுல் பாடி ஸ்கேனர்கள் உலகம் முழுவதும் உள்ள ஏர்போர்ட்டுகளில் பரவலாக பயன்படுத்தப்பட தொடங்கின. இன்று பெரும்பாலான விமான நிலையங்களில் மில்லிமீட்டர் வேவ் இமேஜிங் டெக்னாலஜி பயன்படுத்தப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தில் மின்காந்த அலைகள் உடைகளை தாண்டி சென்று தோல் அல்லது மறைக்கப்பட்ட பொருட்களை தாக்கி மீண்டும் பிரதிபலிக்கின்றன. அந்த சிக்னல்களை ஸ்கேனர் இயந்திரம் பகுப்பாய்வு செய்து ஒரு பொதுவான மனித உடல் வடிவத்தை உருவாக்குகிறது. இதனால் இந்த தொழில்நுட்பம் உலோகங்களை மட்டுமல்லாது உடைகளுக்குள் மறைக்கப்பட்ட பிற பொருட்களையும் கண்டறிய முடியும். அதனால்தான் இது சாதாரண மெட்டல் டிடெக்டர்களை விட அதிக செயல்திறன் கொண்டதாக கருதப்படுகிறது. மில்லிமீட்டர் வேவ் இமேஜிங் டெக்னாலஜிக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை பல்வேறு விமான நிலையங்களில் பேக்ஸ்கேட்டர் ஸ்கேனர்கள் பயன்படுத்தப்பட்டன. இவை எக்ஸ்ரே தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டவை. இந்த இயந்திரங்கள் உடலின் மிக விரிவான படங்களை காட்டக்கூடியவை. இதில் தனிப்பட்ட உடல் பகுதிகள், பியர்சிங்ஸ் போன்ற உடல் குத்தல்கள், மேலும் ஹெர்னியா போன்ற உடல் குறைபாடுகளும் தெளிவாக தெரிந்தன. இதனால் இவை பிரைவசிக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்டன. பயணிகளின் உடல் படங்கள் சேமிக்கப்படுகின்றன என்ற அச்சம் மக்களிடையே உருவானது. பல விமான நிலையங்களில் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததன் விளைவாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இந்த இயந்திரங்கள் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டன. அதன் பிறகு பயன்படுத்தப்பட்ட மில்லிமீட்டர் வேவ் ஸ்கேனர்களில் பிரைவசி ஃபில்டர் சேர்க்கப்பட்டது. இத்தகைய ஸ்கேனரில் ஸ்கேன் செய்யும் போது திரையில் ஒரு பொதுவான மனித வடிவம் மட்டுமே காட்டப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் அச்சப்படுவது போல் ஃபுல் பாடி ஸ்கேனர்கள் வழியாக ஒருவரின் உடைகளை தாண்டி உடற்பகுதியை பார்க்க முடியாது. ஸ்கேன் செய்யும் போது அவை திரையில் ஒரு மனித உருவின் பொதுவான வடிவத்தை மட்டுமே காட்டும். எல்லாம் சாதாரணமாக இருந்துவிட்டால் எந்த எச்சரிக்கையும் எழுப்பாது. பயணி நேரடியாக விமானத்திற்கு போகலாம். ஆனால் ஏதேனும் சந்தேகத்துக்கு இடமான பொருள் கண்டறியப்பட்டால் குறிப்பிட்ட அந்த உடல் பகுதி மட்டுமே சுட்டிக்காட்டப்படும். முக்கியமாக இந்த ஸ்கேனர்களால் உடலுக்குள் பார்க்க முடியாது.
இந்த ஸ்கேனர்கள் கதிர்வீச்சை பயன்படுத்துவதால் உடல்நல பாதிப்பு குறித்த கவலைகள் மக்களிடையே இருக்கின்றன. ஆனால் நிபுணர்களின் கருத்துப்படி இவை நான் அயனைசிங் ரேடியேஷனை பயன்படுத்துகின்றன. இது புற்றுநோய் போன்ற நோய்களை ஏற்படுத்தும் அயனைசிங் ரேடியேஷனை விட மிகவும் பாதுகாப்பானது. அறிவியலாளர்கள் கூறுவதன்படி இந்த ஸ்கேனர்களிலிருந்து கிடைக்கும் கதிர்வீச்சு அளவு ஒரு விமான பயணத்தின் போது நாம் பெறும் இயற்கை கதிர்வீச்சை விடவும் குறைவானது.